Thamizhar Murasu பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தொடர்ந்து அரசியல் ஆளுமைகளை சந்தித்து சமீபத்தில் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் குறித்தும் பேட்டி எடுத்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மைய சென்னை மாவட்ட செயலாளர் திரு கோ இளங்கோ அவர்களை சந்தித்து பேட்டி எடுக்க வந்துள்ளோம். வாருங்கள், இணையலாம். வணக்கம் திரு இளங்கோ அவர்களே.
வணக்கம். ஜெய்பீம்.
இப்போ சமீபத்தில் இப்போ சோசியல் மீடியாவில் மிக முக்கியமான ஒரு இஷ்யூ வந்து போய்கிட்டு இருக்கு. அதாவது திருப்பதி லட்டுல பார்த்தீங்கன்னா மாட்டினுடைய கொழுப்பு மற்றும் மீன் எண்ணெய் மற்றும் பன்றியினுடைய கொழுப்பு போன்ற சில விஷயங்கள் வந்து கலந்து இருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். இந்த குற்றச்சாட்டு வச்சவங்க வேற யாரும் இல்லை, ஆந்திர பிரதேசனுடைய முதல்வர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் ஜெகன்மோகன் ரெட்டி காலத்திலேருந்து இது நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. அதற்கு ஆதாரமாக அவர் ஒரு ஆய்வறிக்கை ரிப்போர்ட்டையும் கொடுத்துருக்கிறார். இது வந்து மிகப்பெரிய வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஜெய்பீம். சமீபத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக பேசப்பட்ட வருகிற திருப்பதி லட்டு அவருடைய இனிப்பில் மிருகங்களுடைய கொழுப்புகளை கலப்பதாக அந்த திருப்பதியினுடைய தேவஸ்தானத்தில் இருக்கிற முக்கியஸ்தர் ஒருவர் வந்து வெளியே வந்து பேட்டி கொடுத்திருக்கிறார். ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இந்த பிரச்சனையை முதல் முதலில் வெளியே கொண்டு வந்தவர் சந்திரபாபு நாயுடு அவர்கள். அவர்கள் தொடர்ச்சியாக திருப்பதி லட்டில் வந்து கொழுப்புகள் கலக்கப்படுகின்றன அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை ஆய்வுக்காக அந்த லட்டில் இருக்கிற சில எண்ணெய்களை எடுத்து அந்த பிசு பிசுகளை எடுத்து ஹைதராபாத்தில் இருக்கிற இன்ஸ்டியூட்டுக்கு அனுப்புகிறாங்க. அதுலேருந்து சில அறிக்கைகள் வெளியே கொண்டு வருது. இன்னும் விரிவான விரைவான உண்மை அறிக்கை இன்னும் வெளியே வரவே இல்லை. ஆனால் பொதுவாகவே கொழுப்புகள், பன்னி கொழுப்பு, மாட்டு கொழுப்பு, மீனில் இருக்கிற கொழுப்பு, இப்படி மிருகங்களில் இருக்கிற கொழுப்புகளை எதெல்லாம் வலுவாக இருக்கிறதோ உணவில் சேர்த்தால் எது சுவையாக இருக்குமோ அப்படி சுவையாக இருக்க சுவைகளை கூட்டக்கூடிய, சுவையை மேலும் மேலும் அதிகரிக்கக்கூடிய கொழுப்புகளாக இருக்குது மாட்டு கொழுப்பு, பன்னி கொழுப்பு மட்டும்தான். அந்த கொழுப்புகளை இனிப்புகளை கலப்பது இயல்பு. அப்படி கலந்தால்தான் இனிப்பும் இனிப்பாய் வெளி கிடைக்கும் என்பது அவருடைய நம்பிக்கையிலே அதை உணவு தயாரிப்பவர்கள் அதை செய்து வருகிறார்கள். அதன் அடிப்படையில் எல்லா இனிப்புகளும் இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம தமிழ்நாட்டில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா காஜு கட்லின்னு ஒரு இது சொல்லுவாங்க, ஸ்வீட்டு.
ஸ்வீட்டு.
அந்த இனிப்பில் பார்த்தீங்கன்னா அது மேலே வந்து ஒரு சின்ன லேயர் மாதிரி வரும், ஒரு ஸ்டீலில் வரும், வெள்ளி கலரில் வரும். அந்த கொழுப்பு முழுக்க முழுக்க மாட்டு கொழுப்பு தான். அப்போ காஜு கட்லி சாப்பிடாத பார்ப்பனர்களே கிடையாது. எல்லா பார்ப்பனர்களும் அந்த காஜு கட்லியை விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் பேஷ் பேஷன்ட்டு பாக்கெட் பாக்கெட்டாக வாங்கி சாப்பிடுவாங்க. அப்போது இங்கே இருக்கிற எல்லா இனிப்புகள்லையும் வந்து கொழுப்பு கலப்பது, குறிப்பாக மாட்டு கொழுப்பு பன்னி கொழுப்பு கலந்து இனிப்பினுடைய சுவையை கூட்டுவதற்காக கலக்கப்படுவது என்பது உண்மை யதார்த்தம்.
இப்போ பார்த்தீங்கன்னா திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் இது வந்து மிகப்பெரிய இஷ்யூ இல்லை, ஆனால் முதல் ஆய்வறிக்கையை வச்சே இதை வந்து பெரிய இஷ்யூ ஆக்கிட்டாரு. இரண்டா இதை வந்து இன்னும் செகண்ட் ஒப்பீனியன் கேட்டிருக்கலாம், தேர்ட் ஒப்பீனியன் கேட்டிருக்கலாம். இது மைய அரசே ஆட்டி படைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நேஷ்னல் இஷ்யூவாக இருக்குது. இதில் அவர் அவசரப்பட்டுட்டார் நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆமாம், இது உண்மை. நீங்கள் ரொம்ப அருமையான கேள்வி. எங்கள் பகுதிகளில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குளிக்க போன லேடி சேறு பூச்சின்னு வந்துட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திரபாபு நாயுடு இது இன்னொருத்தர் மேலே பழி போடுவதற்காக இந்த ஆய்வறிக்கை எடுத்து அவர் அறிக்கையை வெளியிட்டார். ஆனால் இன்றைக்கி இது தேசிய பிரச்சனையாக மாறி போய் பிஜேபிக்கு எதிராக வந்து நின்றுச்சு இந்த பிரச்சனை. பிஜேபி வந்து இந்த இனிப்பில் லட்டில் வந்து கொழுப்பு கலப்பதை, மாட்டு கொழுப்பு பன்னி கொழுப்பை கலப்பதை அரசியல்படுத்தி பிஜேபிக்கு எதிராக சந்திரபாபு நாயுடே இதை கொண்டு வெளியே கொண்டு வந்துட்டாரு. இப்போ இந்து மக்களாக இருக்கிற இந்து கடவுள் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற மக்கள் அனைவரும் நாம் இருவரும் இதை சைவமாக நினைத்திருக்கிறோம். தூய்மையாக ரொம்ப உண்மையாக இருக்கிற ஒரு இனிப்பு, எந்த விதமான சைவமும் அசைவமும் கலக்கப்படாத இனிப்பு நினைந்து லட்டை சாப்பிட்டு வந்த இந்து மக்கள் முழுக்க முழுக்க இன்றைக்கு அவர்கள் திருப்பதி லட்டுக்கு எதிராக பேசக்கூடிய பெரிய தவறு செஞ்சுட்டாக, குற்றம் செஞ்சு விட்டதாக இந்து மக்களாக இந்து கடவுள் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் அத்தனை பேருமே இதை கருதுகிறார்கள். இது எப்படி போயிடுச்சு சொன்னால், சந்திரபாபு நாயுடு பிஜேபிக்கு எதிரான ஒரு அரசியலை முன்னெடுத்தார் என்பதை போல ஆகிவிட்டது. இதில் ஜெகன்மோகன் ரெட்டி இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. சந்திரபாபு நாயுடு தான் இதனுடைய முழு பொறுப்பேற்று முழு விளக்கத்தை அளிக்க வேண்டும்.
இப்போ வந்து இது வந்து பொய்யா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை உண்மையாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இனிப்புல கொழுப்பு கலப்பது உண்மை.
இல்லை, இப்போ எக்லெஸ் கேக்கெல்லாம் இருக்கு இல்லையா?
சந்திரபாபு நாயுடு ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக கொண்டு வந்த அரசியல் பார்வையை, அரசியல் செய்தியை இன்றைக்கு சந்திரபாபு நாயுடுக்கு எதிராகவே இது வந்துவிட்டது. அது காரணம் கேட்டால், பிஜேபியுடைய ஆதரவாளராக பிஜேபியுடைய கூட்டணியில் அங்கம் பெற்றிருக்கிற சந்திரபாபு நாயுடு பிஜேபிக்கு எதிராக இப்போ செயல்படுறாரு என்கிற பேச்சும் வெளிவந்து விட்டது.
இப்போ சிபிஐ என்கொயரி கேட்டிருக்காங்க. அங்கே ஆந்திர பிரதேசனுடைய காங்கிரஸ் கட்சி வந்து சிபிஐ என்கொயரி கேட்டிருக்காங்க. பிஜேபியும் சிபிஐ என்கொயரி வைக்க தயாராக இருக்கு. ஆனால் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து இதுக்கான பர்மிஷன் வந்து கொடுக்கணும். இது கொடுத்தா இதில் பல உண்மைகள் வெளிவரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் சந்திரபாபு நாயுடு வேறு பிஜேபி வேறுன்னு நினைக்கக்கூடாது. ரெண்டு பேருமே இவர் பிஜேபி முகம், அந்த பிஜேபியாக இருக்கிற அங்கே ஆந்திராவை பொறுத்தவரை சந்திரபாபு முகம்.
இல்லை, அவர் காய்கள்
இவர்கள் இருவருமே சேர்ந்து தான் முடிவெடுக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. ஆனால் அந்த மாநிலத்தை பொறுத்தவரையிலும் சந்திரபாபு நாயுடு யார் முதலமைச்சராக இருக்கிறார்களோ அவர்கள் அனுமதி தான் சிபிஐ வந்து உள்ள விசாரணை செய்ய முடியும். அப்போ பிஜேபி கூட்டணியில் இருக்கிற பிஜேபியுடைய ஆதரவோடு ஆட்சி அமைச்சிருக்கிற சந்திரபாபு நாயுடு இதை அனுமதிக்க மாட்டார், பிஜேபி இதை அனுமதிக்காது. அப்படி அனுமதிச்சா யார் இந்து மக்களுக்காக நாங்கள் தான் என்று மார்த்தட்டி கொள்கிறார்களோ, வக்காலத்து வாங்குகிறார்களோ அவர்களே மாட்டு கொழுப்பை பன்னி கொழுப்பை மக்கள் சாப்பிடுவதற்கு திணித்ததாக ஆகிவிடும்.
பார்த்தீங்கன்னா மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடு அக்டோபர் 2 விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து வச்சிருக்கிறாரு. இப்போ திமுக ஆட்சி தான் இருக்கு. இவங்க கூட்டணி ஆட்சியில் இருந்து கொண்டே இப்படி ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடத்துவது என்பது திமுக அரசுக்கு எதிராக அமையாதா? அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நீங்கள் முதல்ல விடுதலை சிறுத்தைகளை முழுமையாக புரிஞ்சுக்கணும். கோட்பாடு என்பது வேறு, நிலைப்பாடு என்பது வேறு. கோட்பாடு என்பது நாங்கள் எந்த நோக்கத்திற்காக இயக்கத்தை துவக்கினமோ தோன்றியதோ அதை இறுதி வரை கொண்டு செல்வது. எங்களுடைய நிலைப்பாடு என்பது அந்த சூழலுக்கு ஏற்ப போல அந்த விஷு பேசிக்ஸ் அந்த அந்த நேரத்தில் வருகிற பிரச்சனைகளை ஒட்டி எடுக்கிற முடிவு. தேர்தல் என்பது 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகிற ஒரு நிலை, ஒரு தேர்தல் இது. அதை வந்து எங்களுடைய நிலைப்பாட்டு முடிவை கொண்டு தான் நாங்கள் முடிவெடுப்போம். அந்த சூழல் எப்படி அமைகிறதோ, அந்த சூழல் எப்படி இருக்கிறதோ அதை ஒட்டி தான் தலைவர் அதை முடிவெடுப்பார். கோட்பாடு என்பது எங்களுடைய கோட்பாடு சாதிய ஒழிப்பே மக்கள் விடுதலை, அது எங்களுடைய கோட்பாடு. பெண் விடுதலை எங்களுடைய கோட்பாடு, அது எங்களுடைய கோட்பாடு. இப்படி எங்களுடைய கோட்பாடுகளில் ஒன்றாக இருக்கிறது மது ஒழிப்பு. மது ஒழிப்பு என்பது, மது என்பது ஏதோ சாதாரண மக்கள் குடிக்கிறார்கள் என்று மட்டும் நினைக்காதீங்க. இங்கே இருக்கிற ரொம்ப குடிசை பகுதியில் இருக்கிற கீழ்மட்டத்தில் இருக்கிற மக்கள் முதல் கொண்டு 5 ஸ்டார் ஹோட்டலில் கூட சாராயம் குடிக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து 5 ஸ்டாரில் ஒழிக்காதீங்க, கீழே ஒழிங்க அப்படின்லாம் சொல்ல, ஒட்டு மொத்தமாக சாராயத்தை ஒழிச்சாகணும்னு சொல்கிறோம். சாராயத்தை ஒழிப்பதற்கும் அரசுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. இது அரசே கொண்டு வர வேண்டும். இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் குஜராத், பீகார் போன்ற மாநிலங்கள்லாம் மது ஒழிப்பு, மதுவிலக்கு அமல் இருக்குது. எங்களுடைய தலைவர் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, மதுவிலக்கு கொள்கையை தேசிய அளவில் அமல்படுத்துன்னு தான் சொல்கிறோம்.
அதில் தேச அளவில் அமுல்படுத்துகிற 30-32 மாநிலங்களில் தமிழ்நாடு ஒரு மாநிலம், ஒரு ஸ்டேட்டு. இங்கே சொல்ல வரோம், இங்கே நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம். கூட்டணிக்கும் எங்களுடைய கோட்பாடுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எங்கள் கோட்பாடை எப்போ வேணால் நாங்கள் முன்னெடுத்து செல்வோம், நிலைப்பாடை எப்போ வேணால் மாற்றிக்குவோம். எங்களுக்கு எந்த சூழல் சரியாக அமைகிறதோ, மக்கள் நலன் கருதி மக்களுக்கு தேவையான மக்கள் அக்கறையோடு இருக்கிற எந்த அரசு நிற்கிறதோ அவர்களோடு சேர்ந்து பயணப்படுவது, அவர்களுக்காக வக்காலத்து வாங்குவது, பேசுவது, அது நிலைப்பாடு. ஆனால் எங்களுடைய கோட்பாடு சாதிய ஒழிப்பே மக்கள் விடுதலை, தமிழ் தேசியம் வென்றெடுப்பது, இது போன்ற மது ஒழிப்பு போன்ற கொள்கைகளை முன்னெடுப்பது. நாங்கள் எப்போ வேணா பேசுவோம், எதுக்கு வேணா பேசுவோம், ஏன் எந்த நேரத்தில் வேணா பேசுவோம். அதை தலைவரே ரொம்ப ஃபோக்கஸ்டாக, ரொம்ப நியாயமாக, நீதியோடவும் நேர்மையோடவும் உண்மையோடவும் பேசக்கூடிய தமிழ்நாட்டில் உள்ள ஒரே தலைவர் அண்ணன் திருமா மட்டும்தான் என்பதை இந்த இடத்துல ஆழத்தமாக சொல்லப்படுகிறது.
ஒரு பேட்டியில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாங்கள் வந்து இதில் PhD, விசிகா LKG அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், அவர் அன்புமணி சமீபத்தில் அவரை கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் வந்து உங்களை மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாரு, அதில் உங்களுக்கு அழைப்பு கொடுக்க மாட்டேன்றாங்க பிஜேபி அண்டு பிஎம்கே மதவாத சக்திகளும் சாதியவாத சக்திகளும் நாங்கள் வந்து அழைப்பு கொடுக்க மாட்டோம், மற்ற எல்லாருமே யார் வேணால் வரலாம், யார் வேணால் எங்கள் மாநாட்டை ஆதரிச்சிக்கலாம், வந்து பங்கேற்றுக்கலாம் அப்படின்னு தலைவர் சொல்கிறாரு.
மதவாத சக்திகளும் சாதியவாத சக்திகளுக்கும் அழைப்பில்லை.
அவர் உடனே இந்த மாதிரி அவர் thirumavalavan சொல்கிறது தப்பு, எங்களை தொடர்ந்து சாதிய கட்சியாகவே பார்க்குறாரு, அவர் கட்சி என்ன கட்சின்ற கேள்வி கேட்குறாரு. இந்த ஊடகத்தின் மூலமாக மரியாதைக்குரிய அன்புமணி அவர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, விடுதலை சிறுத்தை கட்சி சாதிய கட்சி அல்ல, சாதிய ஒழிப்பு கட்சி. சாதிய ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற ஆரம்ப காலத்திலிருந்து 1990களிலே ஆரம்பித்த அந்த நாள் முதலிருந்து இது நாள் வரை சாதிய ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற முழக்கத்தை அண்ணன் திருமா அவர்கள் நாள்தோறும் வீதி வீதியாக, மாவட்டம் மாவட்டமாக, மாநிலம் மாநிலமாக, இந்தியா முழுக்க இந்த கொள்கையை முன்னெடுத்து வருகிற ஒரு பெரும் தலைவர் அண்ணன் திருமா. நாங்கள் எந்த இடத்துலையும் சாதியை பற்றி முன்னெடுத்து சுயப்பெருமையை பேசுவது கிடையாது. எங்கள் சாதி சுயப்பெருமையை நாங்கள் எங்கும் பேசுவது கிடையாது. ஆனால் இந்தியாவிலேயே முதல் முதல் நான் பிராமின் என்கிற கட்சியை உருவாக்கிய இது கம்யூனிஸ்ட் கட்சி தான் முதல் முதல் செய்தார்கள். அதை பிராமணர்களை சேர்ப்பதில்லை என்றார்கள். அதன் பிறகு இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே பிராமணர்கள் அல்லாத இயக்கத்தை திராவிட கட்சிக்கு முன்னே ஒன்று உருவாக்கினார்கள். அதன் பிறகு இந்தியாவிலே மிக மோசமாக மட்டரகமாக மனிதனை சக மனிதனை மதிக்கக்கூடிய அறிவாற்றல் இல்லாத ஒரு கட்சி இருக்குதுன்னு சொன்னால் அது பாமக தான். நான் பிராமின் நான் தலித் என்ற கட்சி ஆரம்பித்தார்கள். நான் தலித் என்று தலித்துகளை திட்டமிட்டு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிராக, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எதிராகவும் அவர்களை திசை திருப்ப வேண்டும், அவர்கள் மீது தாக்குதல் நடத்த வேண்டும், அவருடைய குடிசைகளை கொளுத்த வேண்டும், அவர்களுடைய பொருட்களை சூறையாட வேண்டும் என்கிற ரொம்ப கீழ்த்தரமான சிந்தனையோடு உருவாக்கியது நான் தலித்து என்ற இயக்கத்தை உருவாக்கியது, தலித்துகள் அல்லாத இயக்கத்தை உருவாக்கியது டாக்டர் ராமதாஸ். ராமதாஸ் மருத்துவம் படித்திருந்தாலும் எவ்வளவு பெரிய மனநோயாளியாக, சாதிய மனநோயாளியாக இருக்கிறார் என்பதற்கு அந்த இயக்கம் தோன்றியதற்கு ஒரு சான்று. அவர்கள் எல்லா மாவட்டங்களிலும் சுவர்களில் எழுதினார்கள், நான் தலித் இயக்கம் எழுதினார்கள், தலித் அல்லாத ஒரு இயக்கம் எழுதினார்கள். அதில் யாரெல்லாம் சாதி வெறியனோ, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அத்தனை சாதி வெறியனும் அது வந்தான். அதன் மூலமாக தான் சேலத்தில் நடந்த படுகொலை, அது நடந்ததுதான் தருமபுரியில் நடந்த படுகொலை, அது நடந்துதான் இங்கே திருச்சி பக்கத்தில் நடக்கிற லால்குடியில் நடந்த மிகப்பெரிய கலவரங்கள். இப்படி எல்லா கலவரங்களும் அந்த நான் தலித் இயக்கங்கள் மூலமாக தான் தமிழ்நாட்டில் சாதி வெறியாட்டம் ஆடிய டாக்டர் ராமதாஸை, டாக்டர் ராமதாஸ் உருவாக்கிய பாமகவோடு நாங்கள் இனம் சேர மாட்டோம் என்று சொல்வதற்கு காரணம் அண்ணன் திருமா. இதுதான் மூல காரணம். அவர்கள் உருவாக்கிய தலித் அல்லாத ஒரு இயக்கம் என்பது. அப்புறம் யார் சாதி வெறியர்கள்? எது சாதிய கட்சி? சாதிய கட்சி என்று சொன்னால் நாங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் சாதிய கட்சின்னு சொல்லக்கூடிய ஒரே கட்சி பாமக மட்டும்தான். அதனால் தான் நாங்கள் சொல்கிறோம், மதவாதம் பேசுகிற பிஜேபியோடும் சாதிவாதம் பேசுகிற பாமகவோடும் நாங்கள் எப்போதும் சேர மாட்டோம். எங்களுக்கு ஒரு கோட்பாடு உண்டு, எங்களுக்கு ஒரு நோக்கம் உண்டு. பகை முரண்பாடு என்பது வேறு, நட்பு முரண்பாடு என்பது வேறு. அதிமுகவோடு இருப்பது எங்களுக்கு நட்பு முரண்பாடு, பிஜேபி பாமகவோடு இருப்பது எங்களுக்கு பகை முரண்பாடு. அவரோடு என்றைக்கும் சேருவதற்கும் ஒட்டுவதற்கும் வாய்ப்பும் இல்லை, நேரமும் இல்லை.
இப்போ சமீபத்தில் ஆட்சி அதிகாரம் அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற முழக்கம் வந்து தமிழ்நாடு முழுக்க விடுதலை சிறுத்தைகள் வலிமையாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் திமுக சைட்லேருந்து இதுக்கு வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி தான் ஏன்னா அது வந்து கலைஞர் காலத்துலேருந்தே சொல்லிவிடும், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்றது கலைஞரோட ஒரு கோட்பாடு. ஆக இது வந்து தொடர்ந்து திமுகவுடைய கொள்கை கோட்பாட்டில் ஒன்றா இருக்கும்போது திமுக 2026 தேர்தலில் நீங்கள் திமுகவோட கூட்டணி அமைச்சாலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது நடக்காத மாதிரி இருக்குது. இது பற்றிய உங்களுடைய பார்வை என்ன?
கூட்டணி கட்சியோடு நாங்கள் பங்கு பெறுவது என்பது முதலில் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழ் அண்ணன் திருமா அவர்கள் இந்த கட்சியை உருவாக்குகிற போதே என்னென்ன நோக்கத்திற்காக எந்தெந்த கோட்பாடை முன்வைத்து அடிப்படை கொள்கைகளாக வைத்து உருவாக்கினார் என்று சொன்னால், எங்களுடைய முதல் முழக்கமே கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம். இந்த வார்த்தையை நீங்கள் ரொம்ப கூர்மையாக கவனிக்க வேண்டும். கடைசி மனிதனுக்கு ஜனநாயகம் என்பது ஒரு தனி மனிதனுடைய உரிமையை பாதுகாப்பது, அவன் பேசுவது, அவன் சுதந்திரமாக நடந்து கொள்வதற்கான ஜனநாயகம். மக்கள், கடைசி எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்பது மக்கள் கிட்ட தான் அதிகாரம் போய் சேரணும்.
மக்கள் கையில் தான் அதிகாரம் இருக்கணும். மக்கள் கையில் அதிகாரம் போய் சேர்ந்தால்தான் இங்கே சமூக நல்லிணக்கம் உருவாகும், இங்கே சமூக நீதி நிலைநாட்டப்படும், இங்கே ஜனநாயகம் பரவலாக்கப்படும் என்பதை அண்ணன் திருமா அவர்கள் தீர்க்கதரிசி போல கிட்டத்தட்ட 20-30 ஆண்டுகளுக்கு முன்னே சொன்ன வார்த்தை. கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம். அதிகாரம் என்பது தனி மனிதனோடு போய் சேர்ந்து இருக்கக்கூடாது, அது தனி மனிதனிடத்தில் போய் குவிந்து விடக்கூடாது. மக்கள் கிட்ட இருந்தால்தான் மக்கள் அதை சுதந்திரமாக எல்லோரும் அனுபவிப்பார் என்ற நோக்கத்திற்காக அண்ணன் திருமா அவர்கள் சொன்னார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அரசியல் கட்சி பிரமுகர்களுக்கும் அரசியல் ஆய்வாளர்களுக்கும் நான் சொல்ல விரும்புவது, தமிழ்நாட்டில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் உருவாக்கிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அவர் சுயாட்சி என்ற புத்தகத்தை ஒன்று எழுதியிருக்கிறார். அதன் பிறகு அந்த புத்தகத்துக்கு ரொம்ப விரிவாக அந்த புத்தகத்தை ரொம்ப நுட்பமாக படித்து விளக்கமாக எழுதியிருப்பது முரசொலி மாறன், இன்றைய மத்திய சென்னையுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறனுடைய தந்தை முரசொலி மாறன் அவர்கள் எழுதுகிறார். அந்த புத்தகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவர் அத்தனை பேரும் படித்தாக வேண்டும். அவர்கள் படித்தார்களா இல்லையா என்று தெரியாது. ஆனால் சுயாட்சி என்ற புத்தகத்தை அவர்கள் படிக்க வேண்டும். நாவலர் நெடுஞ்செழியன் எழுதியிருக்கிறார், அதுக்கப்புறம் பேராசிரியர் அன்பழகன் எழுதியிருக்கிறார். எல்லோரும் சுயாட்சி பற்றி எழுதியிருக்கிறார்கள். ஆனால் முரசொலி மாறன் ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கிறார். சுய ஆட்சியில் எப்படியாப்பட்ட சுய ஆட்சி இங்கு அமைக்கப்பட வேண்டும், கூட்டாட்சி என்பது என்ன, சுயாட்சி என்பது என்ன, யாராருக்கு அதிகாரம் பகிர்வு ஏற்பட வேண்டும், யாருக்கு அதிகாரத்தை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்பதை ரொம்ப தெளிவாக அந்த சுயாட்சி புத்தகத்திலே சொல்லியிருக்கிறார். தயவு கூர்ந்து இங்கு இருக்கிறவர்கள் அனைவரும் அந்த முரசொலி மாறன் எழுதிய சுயாட்சி என்கிற புத்தகத்தை படியுங்கள். நாங்கள் சொல்வதெல்லாம் எங்கள் அண்ணன் திருமா சொன்ன, நான் முன்னே சொன்ன அந்த முழக்கத்துக்கு ஏற்பா போல, அதிகாரம் என்பது அரசியல் பகிர்வு மட்டும் போதாது. சீட்டு பகிர்வு என்பது இடம் ஒதுக்கீடு என்பது ஒரு கட்சிக்கான அங்கீகாரமாக இருக்குமே தவிர அது மக்களுக்கான அங்கீகாரமாக இருக்காது. 4 சீட்டு 10 சீட்டு என்பது 6 சீட்டு என்பதும் 20 சீட்டு 30 சீட்டு என்பது அது ஒரு கட்சிக்கான அங்கீகாரமாக தவிர அது கட்சிக்கு கிடைக்கிற ஒரு பாதுகாப்பை தவிர ஆனால் மக்களுக்கான பாதுகாப்போ மக்களுக்கான அங்கீகாரமோ கிடையாது. எப்போது அதிகாரம் பகிர்வப்படுகிறதோ, அமைச்சர்களே நான் அமைச்சராக வருவது, நான் வந்து அதிகாரத்திலிருந்து ஆணையிடுகிற பொறுப்பிலே உட்கார்ந்த பொழுதுதான் அதுதான் முழு பகிர்வாக இருக்கும் என்பதை இங்கு இருக்கிற அரசியல் கட்சிகள் அத்தனையும் உணர்ந்தாக வேண்டும். நாங்கள் இப்பொழுது கேட்ட கேள்வி அல்ல, இப்போது நாங்கள் முன்வைக்கிற முழக்கம் அல்ல, கோரிக்கை அல்ல, கொள்கை அல்ல. இது கிட்டத்தட்ட 90களில் துவக்கத்திலேயே அண்ணன் திருமா அவர்கள் வைத்த முழக்கம். எளிய மனிதனுக்கும் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்பது மக்களோடு போய் சேர்ந்து நிற்க வேண்டும். மக்கள்கிட்ட இருந்தால்தான் அது எல்லோருக்கும் கிடைக்கும் என்பதை அண்ணன் திருமா ரொம்ப தீர்க்கதரிசி போல சொன்ன வார்த்தை. எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும் என்பது எங்களுடைய முழக்கம். அது தலைவர் எடுக்கிற முடிவு, தலைவர் அரசியல் சார்ந்து தேர்தலை முன்னிறுத்தி எடுக்கக்கூடிய முடிவு. அவர் அதை முடிவெடுத்து அவர் அறிவிப்பார்.
இப்போ வந்து சமீபத்தில் திரு விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக இறங்கியிருக்கு. அதை பற்றி சமூக ஊடகங்களும் பெரிய அளவில் பேசிக்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
திரு விஜய் அவர்கள் விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை தான் ரோல் மாடலாக வச்சிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அவரோட அட்வைஸ் படி தான் திரு விஜய் அவர்கள் இப்போ சமீபத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிறதாகவும், ஏற்கனவே அவர் வந்து ஒரு பேச்சில் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவார்டு கொடுத்தாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் வழியிலும் அம்பேத்கர் வழியிலும் நடக்கணும் அப்படின்ற மாதிரி சமூக நல்லிணக்கம் தொடர்பாக தான் அவர் பேசியிருக்கிறார் ஏற்கனவே. ஆக விசிகா தலைவர் அவர்கள் வழி நடத்துகிறாரு அப்படின்றதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
அப்படி இல்லை, நீங்கள் அப்படி நினைக்கக்கூடாது. நாங்கள் யாரையும் பெரிய உயர்ந்த இடத்திலே வைப்பதில்லை, யாரையும் தாழ்ந்தும் இடத்தில் வைத்து மதிப்பிடுவதில்லை. எங்களுடைய மதிப்பீடு என்பது எங்களுக்கு சமமாக தான் எல்லோரையும் பார்ப்பது. அண்ணன் திருமா அவர்கள் தனக்கு சமமாக தான் பார்ப்பார். ஏன்னா அண்ணன் திருமா அவர்கள் ஒரு பூர்வீக புத்திஸ்ட், அவர் ஒரு பௌத்தர், எல்லோரையும் தனக்கு சமமாக பார்க்கக்கூடியவர். இப்போ நீங்கள் முதல்ல ஒரு விஷயம் சொன்னீங்க, விஜய் சொன்னார், அம்பேத்கரை போல நடந்து கொள்ளுங்கள், பெரியாரை வழியில் நடங்கினார்கள். உண்மை, அம்பேத்கர் வாழ்ந்த காலத்தில், அம்பேத்கர் உயிரோடு இருந்த காலத்தில் அம்பேத்கர் சமமான தலைவர்களே கிடையாது. அம்பேத்கர் சமமாக பேசக்கூடிய தலைவர்கள் யாரும் இல்லை. காந்தி இருந்தார், நேரு இருந்தார், வல்லபாய் பட்டேல் இருந்தார், முகமது ஜின்னா இருந்தார். பெரிய பெரிய தலைவர்கள் அன்றைக்கு இருந்த எல்லா தலைவர்களும் மிகப்பெரிய செல்வேந்தர்கள், பொருளாதார ரீதியாகவும் அறிவு ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எல்லா வகையிலுமே பலம் பொருந்திய தலைவர்களாக இருந்தார்கள். அவர்கள் இறந்த பிறகு அவர்களை யாரும் கொண்டாடுவதே இல்லை. நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அம்பேத்கர் வாழ்ந்த காலத்தில், அம்பேத்கர் இருந்த காலத்தில் அம்பேத்கர் சமமான தலைவர்களும் கிடையாது. அவர்கள் அம்பேத்கர் இறந்த பிறகும் அவர்கள் இறந்த பிறகும் யாரும் காந்தியையோ நேருவையோ வல்லபாய் பட்டேலையோ ஜின்னாவையோ இன்னும் இருக்கிற அன்னைக்கு இருந்த கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் டாங்கேவையோ கம்யூனிஸ்ட் கட்சியை இன்றைக்கு கொண்டாடுவது இல்லை. காரணம் என்று சொன்னால் அவர்கள் நிலைப்பாடு அவ்வளவுதான். ஆனால் ஒரு மனிதன் இறந்து அரை நூற்றாண்டை கடந்து 60-70 ஆண்டுகள் இறந்த பிறகும் இன்னும் ஒரு மனிதனை ஒரு பெரிய வெகுஜன மக்கள் கூட்டம் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறாள் என்று சொன்னால் அது புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும்தான். உலகிலேயே ஒரு தனி மனிதனை, மனித ஹியூமன் பீ, ஒரு மனிதன் நேயத்தோடு மனித குலத்தின் தலைவராக மா மனிதனாக போற்றக்கூடிய இடத்தில் வைத்து இன்னும் மக்கள் கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால் அது புரட்சியாளர் அம்பேத்கர் தான். அதே போல்தான் அண்ணன் திருமா அவர்கள். அண்ணன் திருமா வாழ்கிற காலத்தில் அண்ணன் திருமாக்கு சமமாக யாரும் இங்கு இல்லை என்பதற்கு அண்ணன் திருமா பேச்சே சான்று. நாங்கள் சொல்கிறோம், எங்களுக்கு மது ஒழிப்பே, மதுவை ஒழிப்போம், மக்களை காப்போம் என்றோம். நாசகார மதுவை ஒழிப்போம், மனித நேயத்தை காப்போம் என்று அண்ணன் திருமா சொல்கிறார். இதில் எதனா தவறு இருந்தால் எத்தனையோ சர்ச்சைகள் வெளியே வருகின்றன, எத்தனையோ பிரச்சனைகள் வெளியே வருகின்றன. அண்ணன் திருமாவை பற்றி முன்னுக்கும் பின்னுக்கும் புறம் பேசுவது, வதந்திகளை கலப்புவது, வீண் பழிகளை சுமத்துவது, இப்படி எல்லா பிரச்சனைகளும் முன்வைக்கப்படுகிறது. ஆனால் அண்ணன் திருமா வெளிப்படையாக மேடைகளை சொல்கிறார், யாருக்காவது நான் பேசுகிற பேச்சில் என் வார்த்தைகளில் முரண் இருந்தால் நான் நேரடியாக மேடைகளை விவாதிக்க தயார், தமிழ்நாட்டில் எந்த தலைவராவது வருவதற்கு தயாரா என்று நாங்கள் அறைகூவல் விடுகிறார் அண்ணன் திருமா. யாராவது வருகிறார்களா? அண்ணன் திருமா இடத்திலே பேசுவதற்கு அல்லது விவாதிப்பதற்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த அரசியல் கட்சி தலைவருக்கும் அண்ணன் திருமாக்கு சமமான அறிவாற்றல் இல்லை என்பதற்கு விஜய் சான்று. விஜய் எங்களை முன்வைக்கிறார். அண்ணன் திருமா அவருடைய பாதையில் நாங்கள் நடப்போம், அண்ணன் திருமாவுடைய கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அவருடைய அணுகுமுறை, அவருடைய பேச்சு, அவருடைய நடைமுறை எல்லாம் இங்கே ஜனநாயகமாகவும் சமூக நீதிக்காகவும் மக்கள் நலன் கருதி எல்லாம் நடக்கிறது என்பதை அவர் உணர்கிறார். அது அண்ணன் திருமாவை அவர் போற்றுகிறார். நாங்களும் அவரை, விஜயை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்.
எங்களுக்கு நேரம் ஒதுக்கி கொடுத்து பேட்டி கொடுத்ததற்காக எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஜெய்பீம்.